வணக்கம். திடீர்னு இடி இடிச்ச மாதிரி ஒரு சத்தம். என்னன்னு புரியல. பேரன் சுரேஷை கூப்பிட்டு என்னாச்சு பாருன்னு ஓங்கி குரல் கொடுத்தேன். ஆனால் நான் சொன்னது யார் காதுலையும் விழுந்த மாதிரி தெரியல. பேத்தி கீத்து தான் ஓன் அலறினாள், பாட்டி பாட்டின்னு. நிறை மாத கர்ப்பிணியான அவளின் சத்தம் அடுக்குமாடி கட்டடத்துல இருக்கிற அத்தனை பேருக்கும் கேட்டிருக்கும். அப்படி ஒரு அலறல். என்னாச்சுன்னு பிடிபடவே இல்லை. அப்பதான் மத்தியானத்துக்கு முடிஞ்சு கண் முழிச்சுட்டேன். மனைவி கமலா பால்கனி பக்கம் போனா. காப்பி கலந்து தரட்டுமான்னு கேட்டிருந்தேன். சாயங்காலம் ரெண்டாவது வேலையாக குளிச்சுட்டு கையோட துவச்ச ஈரப்புடவையை காய வைக்கிறதுக்காக. நானும் எப்பவும் சொல்கிற மாதிரி ஜாக்கிரதை, கிரில் மேலே ரொம்ப சாயாதுன்னு சொல்லிட்டு இருந்தேன். கமலா கீழே விழுந்துட்டாளா? ஒன்றுமே புரியலே. இதுக்கு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி தான் எனக்கு பக்கவாதம் வந்து வலது கால் வலது கை போயிடுச்சு. அதனால தான் பக்கத்து தெருவில் குடியிருந்த நாங்கள் மூத்த மகளின் பக்கத்து ஃப்ளாட்டிலேயே குடி வந்தோம். கமலா தான் எல்லாம் பார்த்துண்டா. ஆஸ்பத்திரியிலிருந்து டிஸ்சார்ஜ் ஆகி ஒரு வாரத்துக்கு மட்டும் ஒரு நர்ஸ் உதவிக்கு வச்சுட்டோம். எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், யாரும் வேண்டாம் என்று கமலா தீர்மானமாக சொல்லிட்டா. எனக்கு சாப்பாடு ஊட்டுறதுல இருந்து டயப்பர் மாற்றும் வரைக்கும் எல்லாம் கமலா தான். ஐம்பத்தி நாலு வருஷமான வாழ்க்கையில் அவளின் அளவற்ற அன்பையும் வாஞ்சையும் அனுபவிச்சு எப்போதுமே நான் தெளிச்சிருக்கேன். என் உயிர் தோழியாகத்தான் அவள் எப்போதுமே இருந்திருக்கா. வீட்டுக்கு குடி வந்த நாளிலிருந்து கிரில் சுவர் கொஞ்சம் பலவீனமா இருக்குன்னு எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. கமலா ரெண்டாவது மாடியிலிருந்து கீழே விழுந்துட்டான்னு பேத்தி அழுந்துட்டே வந்து சொன்னான். ஆம்புலன்ஸ் வர நேரம் ஆயிடுச்சு, பக்கத்துல இருக்கிற ஆஸ்பத்திரிக்கு அப்பா தான் ஆட்டோவில் தூக்கிட்டு போயிருக்காரு என்று விசும்பலுக்கிடையே சொன்னார். எனக்கு என்ன பண்றதுனே புரியல. என்னாச்சோன்னு கவலை மனசை பிசைஞ்சது. தாங்க முடியல. அப்படியே பிரம்ம பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. எவ்வளோ நேரம் அப்படி இருந்தேன்னு எனக்கே தெரியல. இன்னைக்கு நடந்தது போல அப்படியே ஞாபகம் இருக்கு. கமலாவை பின்பாக்க போன போது நல்ல தலை பின்னி காட்டன் புடவை கட்டி கொண்டு மெஜஸ்டிக்கா ட்ரெஸ் பண்ணிட்டு இருந்தா. முதல்ல பார்த்ததுமே பிடிச்சி போச்சு. கமலா கூட பிறந்தவா ஏழு பேர், ரெண்டு அக்கா, மூணு தங்கை, ரெண்டு தம்பி. டீச்சர் ட்ரைனிங் முடிச்சு பிரைவேட் ஸ்கூல்ல டீச்சரா இருக்கா. கல்யாணத்தை குறை இல்லாமல் நடத்திடுவோம், அதுக்கு மேல வசதி இல்லை என்று வருங்கால மாமனார் சொன்னார். அவர் வரதட்சணையே தான் சொல்றாருன்னு புரிஞ்சது. அது எங்களுக்கு கொள்கை விரோதம். எனக்கு எல்லாத்துக்கும் மேல கமலாவிடம் இருந்த திடமான நம்பிக்கையும் வாழ்க்கையை பத்தின அவளோட பார்வையும் அவளோட சுய மரியாதையும் ரொம்ப பிடிச்சிருந்தது. கல்யாணமான கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு நாள் பேச்சு வாக்குல கேட்டேன், ஏன் கமலா நீ மட்டும் பிஎஸ்சியோட படிப்பை நிறுத்திட்ட? மூத்த அக்கா தங்கை எல்லாம் போஸ்ட் கிராஜுவேஷன் வரைக்கும் படிச்சிருக்காங்களே. அதை ஏன் கேட்குறீங்க? அப்பாவுக்கு அப்போ நல்ல வசதி இருந்தது. பெரிய அக்காவை நல்லா படிக்க வச்சாரு. ரெண்டாவது அக்காவை படிக்க வைக்கிறதுக்குள்ள நிலைமை மாறிடுச்சு. அதனால அவ ஸ்கூல் படிப்போடு நிறுத்திட்டா. ரெண்டு வருஷத்துல நிலைமை சரியாயிடுது. என்ன படிக்க வச்சிருக்கலாம், ஆனா அக்காவை காலேஜ் அனுப்பினதுனால என்னையும் நிறுத்திட்டாரு. அக்கா எவ்வளவோ சொன்னா, அப்பா கேட்கல. அப்பா கூட ரெண்டாவது அக்கா ரொம்ப சண்டை போட்டா, என்ன படிக்க வைக்கலனாலும் பரவாயில்ல, கமலாவையாவது படிக்க வைங்கன்னு. அப்பா ஒரே அடியா மறுத்துட்டாரு. இப்ப சொல்லுவேன், பின்னாடி மனசு மாறிடும், அப்ப வேற மாதிரி பேசுவேன்னு சொல்லி முடியாதுன்னு சொல்லிட்டாரு. எங்க தாத்தா போன போது மூத்த பையனான எங்க அப்பாவுக்கு பன்னெண்டு வயசு. அப்பவே சம்பாதிக்க ஆரம்பிச்சுட்டாராம். அப்போதுல இருந்து குடும்பத்தை அவர் தான் பாத்துக்கிறாராம். அதனால அவர் பேச்சுக்கு மறு பேச்சு இல்லை. சித்தப்பா கிட்ட போய் பேசி பார்த்தேன். அவர் அண்ணா பேச்சை மீற முடியாதுன்னு சொல்லிட்டாரு. எனக்கு அழுகையா வந்தது. ஒரு வாரம் ரூம் கதவை சாத்திண்டு யார் கூடயும் பேசல. உண்ணாவிரதம் இருந்து பார்த்தேன், எதுவும் பலிக்கல.
சரி, சொந்த காலில் நிற்கலான்னு டீச்சர்ஸ் ட்ரைனிங்காவது முடிக்கணும், அதில் கவனம் செலுத்த ஆரம்பிச்சிட்டேன். அப்போ தான் தெரிஞ்சது இதுக்கு பின்னால் இவ்வளோ பெரிய கதை இருக்குதுன்னு. போலீஸ்காரர்கள் வந்தாங்க, நிறைய கேள்வி கேட்டார்கள். விபத்து நடக்கும்போது வீட்டில் மூத்த மகள் சுமி இல்லை. விஷயம் கேள்விப்பட்டு உடனே வந்துட்டா. அவள் தான் எல்லோருக்கும் பதில் சொல்லி கொண்டிருந்தா. என்னாச்சுன்னு எனக்கு ஒன்றுமே பிடிபடலை. அப்படியே எவ்வளோ நேரம் ஆச்சுன்னு தெரியல. அவள் நல்ல விவேகின்னு எனக்கு நல்லா புரிஞ்சிடுச்சு. வீட்டில் எல்லா முடிவையும் அவள் தான் எடுப்பா. நான் அப்படியே கேட்டுப்பேன். எனக்கு பெரிய நிம்மதி ஆயிடுச்சு. வாழ்க்கையில பாரம் குறைஞ்சி மனசே ரொம்ப லேசாயிடுச்சு. ஒரு கவர்மெண்ட் எய்டட் ப்ரைவேட் ஸ்கூலில் டீச்சர் போஸ்ட் காலியாக இருக்குன்னு கேள்விப்பட்டு அதுக்கு அப்ளிகேஷன் போட்டா கமலா. அப்போ முதல் பொண்ணு சுமையை வயிற்றுல சுமந்துட்டு இருந்தா. இன்டர்வியூ முடிஞ்சு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கையில் கொடுக்கும்போது நானும் கூட போயிருந்தேன். தலைமை ஆசிரியர், கமலா என்ன ப்ரெக்னென்ட் ஆகியிருக்கியா என்று சந்தேகமாக கேட்டார். கமலா ஆமாம் என்று சொன்னவுடன் தலைமை ஆசிரியருக்கு பயங்கரமாக கோபம் வந்துடுது. முதலே சொல்ல வேண்டாமா, இப்போ வந்து சொல்றேன்னு பாஞ்சிட்டார். கமலாவுக்கு பயங்கர அதிர்ச்சி, அதே சமயம் கோபமும் கூட. என்ன மேடம், நான் அப்ளிகேஷன்லேயே கர்ப்பமாக இருக்கேன்னு தெளிவாக எழுதிருக்கேனே, இப்போ வந்து இப்படி கேட்குறீங்க என்று நிதானமாக ஆனால் உறுதியாக பதில் சொன்னார். அப்ளிகேஷன் எடுத்து பார்த்தா அதில் போல்டு லெட்டர்ல கொலைச்சின்னு எழுதியிருந்தது. உடனே தலைமை ஆசிரியர் தன் தவறை உணர்ந்து சாந்தமாகிவிட்டார். சாரிம்மா, கர்ப்பிணி பெண்களை வேலைக்கு எடுக்கக்கூடாதுன்னு ஸ்கூல் பாலிசி. ஆனால் இது என்னோட மிஸ்டேக், நான் கரஸ்பாண்டன்ட் கிட்ட பேசிக்கிறேன், நீ ஜாயின் பண்ணிடு என்றார். கமலா உடனே, மேடம் நீங்க பாலிசியை மீறி வேலை கொடுக்குறீங்க, எனக்கு மூணு மாதம் மெட்டர்னிட்டி லீவ் எலிஜிபிள் இருந்தாலும் ஒரு மாதம் முடிஞ்சதுமே நான் வேலைக்கு வந்துடுவேன் என்று ஒரு கமிட்மெண்ட் கொடுத்தா. கமலா சொன்னதை கேட்டு தலைமை ஆசிரியருக்கு ரொம்ப சந்தோஷம். தன்னுடைய செலெக்ஷன் சரியானதுன்னு ஒரு திருப்தி. ஆஸ்பத்திரியிலிருந்து எந்த விஷயமும் தெரியல. பேத்தி பக்கத்து பிளாட்ல இருந்தா. பொண்ணு சுமியும் பேரன் சுரேஷும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்காங்கன்னு சொன்னாங்க. பிசியோதெரபிஸ்ட் தொடர்ந்து கொடுத்த பயிற்சியினால இப்பதான் மெதுவாக படுக்கையை விட்டு எழுந்திருக்க பழகினேன். ஆனா இப்ப எழுந்திருக்கலான்னு பார்த்தா ஒண்ணுமே முடியல. மனசில் தெம்பிருந்தா தானே ஏதாவது செய்ய முடியும். கிராமத்துல இருந்து பசங்களை கொண்டு வந்து சேர்க்கும் போதே, டீச்சர் அம்மா கண்ணு ரெண்டை மட்டும் விட்டுடுங்க, எங்க வேணா அடிங்க, என் பையனுக்கு எப்படியாவது படிப்பு வரணும், அவனும் என்ன மாதிரி கஷ்டப்படக்கூடாது என்று அநேகமாக எல்லா பெரியவர்களும் சொல்லிவிடுவார்கள். அப்படி வந்து சேர்ந்தவன் தான் கருப்புசாமி. ரொம்ப ஒபீடியன்ட், சொன்ன பேச்சு அப்படியே கேட்பான். ஆனா கணக்கு மட்டும் வரவே வராது. ஒரு நாள் அவனை எங்க வீட்டுல கொண்டு வந்து விட்டுட்டா அவங்க அம்மா மடத்தி. அப்பா இல்லாத பையன், இவனை வீட்டோட வச்சு ஏதாச்சும் சொல்லிக் கொடுங்க டீச்சர், உங்களுக்கு உதவியா இருப்பான் என்று சொல்லிட்டு போயிட்டா. கமலாவுக்கு அவனை ரொம்ப பிடிச்சி போச்சு. அன்றிலிருந்து கருப்புசாமி எங்கள் வீட்டில் ஒருத்தன் ஆயிட்டான். ஒரு நாள் என்னோட நெருங்கின உறவுக்காரர் ஒருவர் வீட்டுக்கு கிரக பிரவேசத்திற்கு போனோம். கருப்புசாமி கூட வந்திருந்தான். சாப்பிடும்போது எல்லோருக்கும் இலை போட்டாங்க. கருப்புசாமியை மட்டும் காணோம். தேடி பார்த்தா அவனை வாசல் திண்ணையில உட்கார வச்சு தனியா சாப்பாடு போட்டிருந்தாங்க. எனக்கு கூட ஒரு அக்கறை இல்லை. ஆனா கமலாவுக்கு ரொம்ப கோபம் வந்துடுச்சு. இலைய தூக்கிண்டு கருப்புசாமி பக்கத்துல திண்ணையில போய் உட்கார்ந்து சாப்பிட ஆரம்பிச்சுட்டா. சொந்தக்காரங்களுக்கு என்ன பண்றதுன்னே புரியல. ஆனா அவளோட அந்த சமத்துவ பார்வைய யாரும் வாய் திறந்து கேள்வி கேட்கல. அவளோட அந்த சமயோஜன புத்தி, தைரியம் இதெல்லாம் தான் எனக்கு அவ மேல இருந்த மரியாதைய பல மடங்கு கூட்டி விட்டது. காலம் ஓடிவிட்டது. மூணு பொண்ணுங்க, நானும் அவளும் ஸ்கூல் டீச்சர்ஸ். இருக்கிற வருமானத்துல கல்யாணம் பண்ணணும். எல்லா பொறுப்பையும் கமலாவே ஏத்துக்கிட்டா. ஒரு பைசா கடன் வாங்காம மூணு பேருக்கும் கல்யாணம் பண்றேன்னு என்கிட்ட சொல்லிட்டா.
அவ சொன்னது சொன்னதுதான். சுமி கல்யாணத்தின் போது தங்கச்செயின் வாங்க நான், கமலா, கமலாவின் மூத்த அக்கா மூணு பேரும் கடைக்கு போனோம். இருநூறு ரூபாய் குறைஞ்சது. கமலாவின் அக்கா நான் தரேன், நீ எனக்கு நாளைக்கு கொடு என்றார். கமலா ஒத்துக்கவே இல்லை. ஒரு நாள் நான் கூட கடன் வாங்கின மாதிரி தான். நான் ரெண்டு நாள் கழிச்சு வாங்கிக்கிறேன்னு உறுதியா சொல்லிட்டா. சொன்னபடியே மூணு பொண்ணுங்களுக்கும் கடனே வாங்காம கல்யாணம் பண்ணி முடிச்சிட்டா கமலா. இடி இடிச்ச மாதிரி என்ன சத்தம்னு அப்புறம் தான் புரிஞ்சது. மூணு பக்க கிரில் சுவரோட மொத்த பால்கனியும் முதல் மாடி பால்கனியும் பேந்துட்டு அப்படியே விழுந்துட்டு இருக்கு. இப்படி ஒட்டுமொத்த பால்கனியும் முழுசா பேந்துட்டு விழுன்னு யாருமே கனவுல கூட நினைக்கல. பார்த்தவங்க எல்லாம் பயந்து போயிருக்காங்க. மூத்த மகளோட சம்மந்தி அப்பதான் அரை மணிக்கு முன்னாடி பால்கனி கீழே நடந்து வந்திருக்காங்களாம். ரெண்டாவது பொண்ணோட மாப்பிள்ளை ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் அந்த பால்கனியில இருந்து அரை மணி நேரம் போன் பேசிட்டு இருந்தார். மூன்றாவது பொண்ணோட பேரன் முந்தின வாரம் அமெரிக்கா போனபோது கமலா, பொண்ணு, மாப்பிள்ளை, பேரன் பேத்தி அஞ்சு பேருமே அந்த பால்கனியில நின்று தான் வழி அனுப்பிச்சாங்க. அப்ப இந்த மாதிரி ஆயிருந்தா என்ன இருக்கும் தாத்தான்னு அவன் அமெரிக்கால இருந்து விம்மி விம்மி அழுறான். பில்டிங் பலவீனம் ஆயிடுச்சு, இடிச்சு கட்டணும்னு மூணு வருஷமா பேசிட்டு இருக்கோம். ஆனா சில ஓனர்ஸ் ஒத்துக்காததால தள்ளி தள்ளி போகுதுன்னு மூத்த மாப்பிள்ளை சொன்னார். ஆனா இவ்வளவு பலவீனமா இருக்கும்னு யாருக்கும் தோணல. ஏதோ கிரில் மேல சாயக்கூடாதுன்னு மட்டும்தான் எல்லாரும் சொன்னாங்க. இப்படி நடக்கும் தெரிஞ்சிருந்தா இங்க வந்திருக்கவே மாட்டோம். வந்திருந்தாலும் பால்கனியை பூட்டியே வச்சிருப்போம். தலையில பலத்த அடிபட்டு ரத்தம் வீணாயிடுச்சான். விழுந்த ஷாக் வேற, அதனால கோமாவுக்கு போயிட்டாலாம். காப்பாற்ற எடுத்த முயற்சி எதுவும் பிரயோஜனம் இல்லைன்னு மாப்பிள்ளை சொன்னார். நான் பயந்துருவேன்னு மறுநாள் காலாம்பர என்கிட்ட தயங்கி தயங்கி விஷயத்த சொன்னார். எது நடக்கக்கூடாதுன்னு பயந்தனோ அது நடந்துடுச்சு. கமலாவின் உயிர் அமைதியா பிரிஞ்சிடுச்சு. போஸ்ட்மார்ட்டம் செய்து கையில் கொடுக்கும்போது மறுநாள் மத்தியானத்திற்கு மேல் ஆயிடுத்து. கமலாவை இப்படி பார்க்க எனக்கு மனசு இடம் கொடுக்கல. அதனால ஆஸ்பத்திரியில இருந்து இங்க கொண்டு வராதீங்க, அப்படியே கொண்டு போயிடுங்கன்னு சொல்லிட்டேன். அதனாலதான் அவளோட சிரிச்ச முகம் மட்டும் அப்படியே நினைவுல பசுமையா படிஞ்சிருச்சு. பதினாறு குடியிருப்பு உள்ள அபார்ட்மெண்ட் அது. எந்த பிளாட் சொந்தக்காரருக்கு வேணும்னாலும் இப்படி ஒரு விபத்து நடந்திருக்கலாம். முதல் மாடி பால்கனியில அந்த நேரத்துல யாராவது இருந்திருந்தா அவங்களும் சேர்ந்து பாதிக்கப்பட்டிருக்கலாம். கீழே யாராவது இருக்கும்போது இந்த பால்கனி விழுந்திருந்தா என்ன ஆயிருக்கும்னு யோசிக்க கூட முடியல. இவ்வளவு நாள் முடியாதுன்னு சொன்ன எல்லோரும் இந்த விபத்துக்கு அப்புறம் இடிச்சு புதுசா கட்ட ஒத்துக்கிட்டாங்களாம். குடியிருக்க வந்த கமலா அங்கிருந்த ஓனர்ஸ் யாருக்கும் எதுவும் ஆகாம தன் உயிரை கொடுத்து எல்லோரையும் காப்பாத்திட்டான்னு குடியிருப்புல இருக்கிறவங்க பேசிக்கிட்டாங்களாம். நன்றி.